லீடர்ஸின் அன்பு நெஞ்சங்களே வணக்கம். நான் உங்கள் ஹரிஷ் இப்ராஹிம். Congress கூட்டணியில் திமுக வந்து ரொம்ப ஸ்திரத்தன்மையா யூபிஏ ஒன் அரசாங்கத்திலிருந்து ஆரம்பித்து அவர்களுடைய பாரம்பரியமான அந்த கூட்டணியினோட பலம் மிக முக்கியமாக பல்வேறு சூழ்நிலைகள்ல பல்வேறு சர்ச்சைகளுக்கு இடையிலும் பல்வேறு அரசியலினுடைய மனசு மாச்சரியங்களுக்கு இடையிலும் மிகப்பெரிய ஒரு பலத்தோடு இயங்கி வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான கூட்டணி இந்திய அரசியல்ல. அப்போ இன்றைய காலகட்டத்தில் அதற்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கிறார் திரு பிரவீன் சக்கரவர்த்தி என்கிற காங்கிரசினுடைய மிக மூத்த ஒரு டேட்டா அனாலிட்டிக்ஸில் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு சேர்மன் என்பவர். அவரை பத்தின ஒரு பதிவு, அவர் போட்ட ஒரு பதிவு இன்றைக்கு கூட்டணி அரசியலுக்குள்ள மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பி கொண்டு வருகிறது. அதை பத்தின ஒரு தெளிவான காணொலியே இந்த காணொலி இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து டேட்டா அனாலிட்டிக்ஸ் விங்கினுடைய சேர்மனாக Congress சார்பில் இருக்கிறார். ஸோ அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்தல பதிவுல மிக முக்கியமாக உத்தரப்பிரதேச அரசாங்கத்தையும் தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தையும் கடன் வாங்குறதற்குரிய பவரை வைத்து கடன் வாங்குறதுல அதிகப்படியாக உத்தரப்பிரதேச விட தமிழக அரசாங்கம் வந்து ரொம்ப அதிகமாக கடன் வாங்குகிறது அப்படிங்கிற ஒரு பார்வையை வைத்திருக்கிறார். ஸோ இந்த பார்வையில எக்கனாமிக்ஸ் தெரிஞ்ச பொருளாதாரம் தெரிந்தவர்களுக்கு அதிகப்படியாக தெரியும். அது வந்து என்றைக்குமே வந்து கடனை வந்து வெறும் ஒரு ஹோலிஸ்டிக் நம்பராக மட்டுமே வைக்கக்கூடாது. அதை உள்நாட்டு உற்பத்தியில ஜிஎஸ்டிபியில அவர்களுடைய வாங்கக்கூடிய அந்த கடன் வந்து எதற்காக பயன்படுத்தப்படுகிறது, அந்த கடன் வந்து உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸுக்கு ஒரு ஒரு ரிசோர்ஸ் மேல பயன்படுத்தப்படுகிறதா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ல பயன்படுத்தப்படுகிறதா, இல்லை ஒரு ரோட்ஸ் அண்ட் ரோடு போர்ட்ஸ் அந்த மாதிரி பல்வேறு காலகட்டங்கள்ல அது ஒரு அசெட்டாக மாற்றப்படுகிறதா அந்த வாங்கக்கூடிய லோன் அப்படிங்கிறதுல தான் மிக முக்கியமான ஒரு பொருளாதாரத்தினுடைய மைய கூரே இருக்குது. ஸோ வெறும் ஒரு பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய இன்றைக்கு தமிழ்நாட்டில் பதினொன்று புள்ளி ஒன் ஒன்று ஒன்பது விழுக்காடு வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கம் இன்றைக்கு கடன்களை வாங்குகிறது என்றால் அதிகப்படியான கடன்களை வாங்கி அவர்கள் வெறும் இந்த மக்களுக்கான சேலரியை கொடுக்குறாங்க, மக்களுக்கான ஒரு இலவசத்தை கொடுக்கறதுக்காக அதிகப்படியாக செலவு பண்றாங்க அப்படின்னா அந்த அரசாங்கத்தினுடைய கேள்வியை எழுப்ப வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நம்ம பார்க்கிறோம். ஆனால் இங்க தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுகவினுடைய அரசாங்கம் விட்டுட்டு செல்லும் போது முப்பத்தி ஒண்ணு புள்ளி எட்டு பர்சன்ட் விழுக்காடு இருந்துச்சு கடன், ஒட்டு மொத்தமான கடனுடைய அளவுகோல் எதுக்கு டெப்ட் ஜிஎஸ்டிபி ரேஷியோல. ஆனால் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தினுடைய நிதிநிலை அறிக்கையின்படி முப்பது புள்ளி மூணு விழுக்காடாக குறைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒன்னு புள்ளி ஐந்து விழுக்காடை தமிழ்நாடு அரசாங்கம் ஈவன் தோ அது வந்து உள்நாட்டு உற்பத்தியில ஒட்டுமொத்தமான இந்தியாலையும் பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது விழுக்காடாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில இரண்டு டிஜிட் அலக்கத்தை ஒட்டுமொத்தமான இந்தியாவிலேயே பல்வேறு மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது யூபி, மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற மிகப்பெரிய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு மட்டும்தான் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயுமே இரட்டை இலக்கத்துல உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கி வைத்திருக்கிறது. அப்போ இது பெருக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த உள்நாட்டு உற்பத்திக்கு தேவையான அளவுக்கு கடனை வாங்கி இருக்கிறார்களா என்றால் கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு கடனை வாங்கி இருக்கிறது. ஆனால் இந்த கடன் தொகை அத்தனையுமே திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு நம்பிக்கையான ஒரு அரசாங்கமாக பல்வேறு கடன் கொடுக்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் கடன் கொடுக்கக்கூடிய உலக வங்கிகளுக்குமே வந்து ஒரு ஸ்திரத்தன்மையோடு உள்ள ஒரு மாநிலம் என்கிற நெகட்டிவான இம்பாக்ட் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான இம்பாக்ட் உள்ள ஒரு மாநிலமாக தமிழ்நாடு உயர்ந்திருக்கிறது. இதற்கு நேர் உதாரணமாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அன்றைக்கு இருந்த அதிமுக அரசாங்கம் முப்பத்தி ஒன்னு புள்ளி எட்டு பர்சன்டேஜ்ல விட்டுட்டு சென்ற டெப்ட் டு the G S D P ratio, கடன் இருந்து ஈக்குவலைஸ் பண்றது எதுலன்னா கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ரொடக்ஷனோடைய ப்ராடக்டோடைய அந்த ரேஷியோவை கம்பேர் பண்ணும்போது முப்பத்தி ஒன்னு புள்ளி எட்டு விழுக்காடு அதிமுக அரசாங்கத்திலையும் முப்பது புள்ளி ஐந்து விழுக்காடாக இன்றைக்கு திமுகவினுடைய அரசாங்கத்திலையும் கிட்டத்தட்ட ஒன்னு புள்ளி ஐந்து விழுக்காடை கம்மி செய்து அதனுடைய அந்த ரேஷியோவை வந்து கம்மி பண்ணிட்டு கடன்களையும் வாங்கி அந்த கடன்களை திருப்பி செலுத்தினது மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாயை கடனை திருப்பி செலுத்தி இருக்கிறது தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம். ஸோ இப்பேற்பட்ட ஒரு பொருளாதாரத்தில் அந்த நாட்டை வந்து அந்த ஸ்டேட்டை வந்து மாநிலத்தை ஒட்டுமொத்தமாக வளர்ச்சி பாதைக்கு இட்டு சென்று ஒட்டுமொத்த இந்தியாவில் பதினோரு புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடாக இரண்டு இலக்க டிஜிட்டையும் அச்சீவ் பண்ணிட்டு ஒரு மாநிலம் வந்து கடனையும் வாங்கி கடனை திருப்பி செலுத்துறது வந்து என்றைக்குமே ஒரு நல்ல அரசாங்கத்தினுடைய ஒரு காரணிகள். இதை மட்டுமே வைத்துக்கொண்டு முன்னாடி இருந்ததை விட இரண்டு மடங்கு கூட கடன் வாங்கியிருக்குன்னா அந்த இரண்டு மடங்கு கடனை வாங்கி அந்த இரண்டு மடங்கு கடனுக்குரிய இன்ட்ரெஸ்ட்டை பெருவாரியாக செலுத்துகிறார்களா அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு பொருளாதாரத்தினுடைய மைய கூறுகள். இதோடைய பேசிக் கூட தெரியாமல் ஒரு ப்ரொஃபஷனல் விங்கோடைய டேட்டா அனாலிட்டிக்ஸினுடைய சேர்மனாக இருக்கக்கூடியவர் காங்கிரஸ்குள்ள இருந்துகிட்டே ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தத்தை புகுத்துகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. ஏன்னா உத்தரப்பிரதேசங்கிறது வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டை காட்டிலும் பாப்புலேஷன்ல கிட்டத்தட்ட பதினேழரை கோடி மக்களை வைத்திருக்குது. நம்மளோட பாப்புலேஷன் ஏழு புள்ளி ஐந்து கோடி மக்கள் தான். அப்போ பாப்புலேஷன்ல இரண்டரை மடங்கு அதிகம். அதே சமயம் ஃபிஃப்த் ஃபிஃப்டீன்த் ஃபைனான்ஸ் கமிஷன் மூலியமாக நம்மளுக்கு வர வேண்டிய டாக்ஸ் டெவல்யூஷன் பூல்லையே கிட்டத்தட்ட தேர்ட்டீன்த் டு ஃபிஃப்டீன்த் ஃபைனான்ஸ் கமிஷனுக்கும் ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் பார்த்தாலே ஒன்றரை பர்சன்ட் டிஃபரன்ஸ். அப்போ அந்த ஒன்றரை பர்சன்ட்டை கம்மி பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த ஒன்றிய அரசாங்கத்துல இருந்து எந்த விதமான நிதியும் ஜிஎஸ்டிபியோடைய டெவல்யூஷன் பூல்ல இருந்து வரக்கூடிய நிதிகளும் வர்றது காலதாமதம், ஸ்டேட் டிசாஸ்டர் ஃபண்டுக்கு வர வேண்டியதும் காலதாமதம், மன்ரேகாவுக்கு வர வேண்டிய அமௌண்ட்டும் வர வேண்டியது ஒன்றிய அரசாங்கத்தினோட காலதாமதம். அதே மாதிரி பிஎம் ஸ்ரீ திட்டத்திலிருந்து கல்விக்காக கொடுக்க வேண்டிய திட்டத்தை நிறுத்தி வைத்திருக்கார்கள் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி. அதே மாதிரி சென்னை மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட்ஸுக்கு மொத்தமான அறுபத்தி ஏழாயிரம் அறுபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாயில ஏழாயிரத்தி சொச்சம் மட்டும்தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோடைய யூனியன் கவர்மெண்டோடைய பங்களிப்பு. மீது அத்தனையுமே வந்து சிஎம்ஆர்எல் சென்னை மெட்ரோ ரயில் கார்பரேஷனுடைய கேரண்டீடுல வாங்கப்பட்ட தொகை மட்டுமே கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு. அப்போ நீங்க இது கொடுக்க வேண்டிய அந்த ஏழாயிரம் கோடி ரூபாயுமே நிலுவையில வைத்து கொண்டு அதற்கான அப்ரூவலை கொடுக்காமல் பல்வேறு விதமான ஃபண்டையுமே வந்து தமிழ்நாட்டுக்கு எதிராக ஒன்றிய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கும் போது இது அத்தனையும் மீறி தமிழ்நாடு அரசாங்கம் பதினொன்னு புள்ளி ஒன்பது விழுக்காடு ஜிஎஸ்டிபி ரிவைஸ்டு இதுல ஆயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்துல உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கிறார்கள். Top three in the manufacturing sector Tamil Nadu வந்து. இத்தனை காரணிகளையும் வைத்திருக்கிற ஒரு மாநிலம் கடன் வாங்கத்தான் செய்யும். கடன் வாங்கி அவர்கள் எதற்காக அந்த கடனை செலுத்துகிறார்கள்? வெறும் அரசு ஊழியர்களுக்கான நிதி ஆதாரத்தை பெருக்காமல், உள்நாட்டுக்குள்ள நிதி ஆதாரத்தை பெருக்காமல் அரசு ஊழியர்களுக்கான சம்பளத்தை கொடுக்கிறார்களா, பென்ஷனுக்கான ஊதியத்தை கொடுக்கிறார்களா, கடனை வாங்கி இந்த சைடு வெறும் செலவினங்களை மட்டும் பண்ணுகிறார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க நீங்க ஒரு மாநிலத்தினுடைய சிரதத்தன்மையையும் அவர்களுடைய சஸ்டைனபிலிட்டி ஃபார்மட்டையும் அவர்களுடைய பொருளாதாரத்தில் வீக்காக மலிவாக இருக்கக்கூடியதை காரணிகளை கேள்வி எழுப்புறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. ஆனா ஒரு பேசிக்கான ஒரு பொருளாதாரத்தினுடைய ஆய்வுகள் கூட தெரியாமல் இப்பேற்பட்ட ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டுகளை முன்னேறி கொண்டு, அதுவும் தமிழ்நாட்டில் டாப் ஒன்னாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தை இப்பேற்பட்ட ஆர் எஸ் எஸ் பிஜேபியினுடைய சித்தாந்தத்தினுடைய ஊதுகுழலாக ஒருவர் இருந்து கொண்டு, காங்கிரஸ்குள்ளேயே இருந்து கொண்டு அதனுடைய பார்வையை வைக்கும் போது ஒட்டு மொத்தமாக காங்கிரஸ் அதனுடைய சீர்திருத்தங்களை செய்ய வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். ஏன்னா இன்றைக்கு தமிழ்நாட்டில் காங்கிரசுக்கு மிகப்பெரிய ஒரு பலம், அதே சமயம் திமுகவுக்கு ஒரு விதமான பலம் Congress. So it is a win win situation for both the பார்ட்டிஸ்ங்கும் போது இப்பேற்பட்ட ஒரு நன்மதிப்பை உண்டு பண்ணி இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தின் மேல காங்கிரஸ்குள்ள இருந்து கொண்டு இப்படி வரக்கூடிய ஒரு செயலற்ற ஒரு அறமற்ற ஒரு விவாதத்தை கிளப்பக்கூடிய இந்த பார்வைகளை வந்து ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் தலைமையகம், அதுவும் திரு ராகுல் காந்தி அவர்கள் உள்ளபடியே இதை களை எடுக்க வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். ஏன்னா காங்கிரஸ் இன்றைக்கு ஒவ்வொரு மாநிலம் விட்டு மாநிலமாக உள்ள இருந்து கொண்டு ஆர் எஸ் எஸ் ஊதுகுழலாக காங்கிரசினுடைய மிக முக்கியஸ்தர்கள் பேசி கொண்டு வருவது அது காங்கிரசுக்கு அழகல்ல. ஒட்டுமொத்தமாக இந்தியாவை திருப்பி கொண்டு வந்து திருப்பி பாஜக விட்டு இருந்து கொண்டு வந்து முன்னாடி கொண்டு வரணும்னு நினைக்கக்கூடிய திரு ராகுல் காந்தி அவர்களுடைய பார்வைக்கோ திருமதி பிரியங்கா காந்தியினுடைய பார்வைக்கோ திருமதி சோனியா காந்தி அவர்களுடைய பார்வைக்கோ இது ரொம்ப பெரிய ஒரு இழுக்கான செயல். இதை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டியது காங்கிரசினுடைய கட்டாயம். இதற்கு நான் மிக முக்கியமாக பல தரவுகளை இந்த காணொலியில நான் உங்களுக்கு சொல்றேன். மிக முக்கியமாக இந்த காணொலியினுடைய இந்த தரவுகள் மட்டுமே உங்களுக்கு போதும். நம்மளுடைய கூற்று எவ்வளவு பெரிய ஒரு இந்த காங்கிரஸ் சார்பாக வந்திருக்கக்கூடிய இந்த கூற்று எவ்வளவு ஒரு பொய்யானது என்பது அந்த தரவுகள் இதோ உங்களுக்காக. இப்போ மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது உத்தரப்பிரதேசனுடைய மக்கள் தொகை. உத்தரப்பிரதேசனுடைய மக்கள் தொகை கிட்டத்தட்ட பத்தொன்பது புள்ளி தொண்ணூத்தி எட்டு கோடி மக்கள் இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ரெண்டு ஒன்று கோடி மக்கள் இருக்காங்கிறது கடந்த சென்சஸ்ல நம்மளுக்கு கிடைக்கப்பட்ட தரவுகள். இதே சமயம் உத்தரப்பிரதேசோடைய பாப்புலேஷன் வந்து நம்மளுக்கு ரெண்டு புள்ளி ஏழு ஏழு விழுக்காடு வந்து தமிழ்நாட்டை விட அதிகம். அப்போ ப்ரொபோஷனலாக ஃபிஃப்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் மூலியமா இந்த டாக்ஸ் டெவல்யூஷன்ல உத்தரப்பிரதேசத்துக்கு கிடைக்க வேண்டிய வருவாய் வந்து ஒன்றிய அரசாங்கத்துல கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஓரு கோடி மட்டும்தான் கிடைச்சிருக்கணும் யூனியன் கவர்மெண்ட்ல இருந்து. ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கு ஒன்றியத்தினுடைய ஆளும் அரசாங்கம் கொடுத்த தொகை எவ்வளவு தெரியுமா? மூணு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபா. அது வந்து உத்தரப்பிரதேஷ் கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடு தமிழ்நாட்டை காட்டிலும் அதிகமாக ஒன்றிய அரசாங்கத்தால் நிதியை வாரி வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து விழுக்காடு மட்டும்தான் ஒன்றியத்திலிருந்து வரக்கூடிய ரெவென்யூ. அப்போ உத்தரப்பிரதேசத்துல ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு ஒன்றியத்திலிருந்து வருவாயாக வருகிறது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு இருபத்தி ஐந்து விழுக்காடு மட்டும்தான். இதற்கு நான் கடந்த ஆண்டினுடைய ரிசிப்ட் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறினுடைய ரிசிப்டை மட்டுமே நான் உங்களுக்கு ஒரு தரவுகளாக கொடுக்குறேன். தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்தமான ரெவென்யூ ரிசிப்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுல கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய். அதாவது ரிவைஸ்டு படி கிட்டத்தட்ட பதிமூணு பர்சன்ட் அதிகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து கம்பேர் பண்ணும்போது. இதுல இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய் வந்து, அதாவது தோராயமாக எழுபத்தி ஐந்து பர்சன்ட் வந்து தமிழக அரசாங்கத்தால வரி வசூலாக டைரக்ட் டாக்ஸஸ் மூலியமாக அவர்களுடைய சொந்த ரிசோர்ஸ்ல இருந்து எடுக்கக்கூடிய வருவாய். இதே சமயம் ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய வருவாய் இருபத்தி ஐந்து விழுக்காடுங்கிறது, அதாவது தோராயமாக ஒட்டுமொத்தத்துல நம்ம பேசுன தொகை மூணு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் ரிசிப்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து. இதுல இருபத்தி ஐந்து விழுக்காடு மட்டும்தான் ஒன்றிய அரசாங்கம் எண்பத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் மட்டும்தான் ஒன்றியத்திலிருந்து டைரக்டாக வரக்கூடிய வருவாய். இதுலேயுமே கிராண்ட்ஸ், அதாவது ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய கிராண்ட் இருக்கு தெரியுமா, அது மட்டும்தான் ஏழு பர்சன்ட் இதுல.
மிச்சப்படி பதினேழு விழுக்காடு வந்து ரெவென்யூ ரிசிப்ட், அதாவது டைரக்டாக டாக்ஸஸ் மூலியமாக இந்த தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய வருவாயிலிருந்து வரக்கூடிய திருப்பி கொடுக்கக்கூடிய டாக்ஸ் டெவல்யூஷன் போல்ல இருந்து மட்டும்தான் பதினேழு பர்சன்ட் ரெவென்யூ உங்களுக்கு வருது. ஸோ இப்போ கம்பேர் பண்ணும்போது ஒட்டு மொத்தமாக நாலு புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடு உத்தரப்பிரதேஷ் நம்மளை காட்டிலும் அதிகமாக ஒன்றிய அரசாங்கம் நிதிகளை பெறுகிறதுங்கிறது தான் இதுல மிக முக்கியமான காரணி. அப்போ ஒட்டு மொத்தமாக இது வந்து தமிழ்நாடு ஸ்டேட் வந்து ரொம்ப அலார்மிங்காக இருக்குது. இந்த பிசிக்கல் டெபிசிட்ல வந்து கம்பேர் பண்ணும்போது பிசிக்கல் டெபிசிட்டை மேனேஜ் பண்ணாமல் துண்டாக விழக்கூடிய இந்த பட்ஜெட்டில் துண்டு விழக்கூடிய இந்த பிசிக்கல் டெபிசிட்லாம் மேனேஜ் பண்ணாமல் ப்ராப்பராக ரெவென்யூவை வந்து இன்க்ரீஸ் பண்ணாமல் லோன் மட்டுமே வாங்கி குமிக்கிறது வந்து ஒட்டுமொத்தமாக உள்நாட்டில் உத்தரப்பிரதேச கம்பேர் பண்ணும்போது அதிகப்படியாக இருக்கிறது அப்படிங்கிற அந்த பார்வையை முன்வைச்சிருக்கிற பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களே, உங்களுக்கு நார்மலாக எக்கனாமிக்ஸ் தெரிஞ்ச ஒரு ஆட்களுக்கு தெரியும், ஒரு லார்ஜர் எக்கானமிங்கிறது வந்து எப்பவுமே அதிகப்படியான கடன்களை வாங்கும். இந்தியாவில் தமிழ்நாடு இரண்டாவது லார்ஜஸ்ட் ஸ்டேட் எக்கானமி. அது உங்களுக்கு புரியுமா இல்லை தெரியுமா தெரியாதா? என்றைக்குமே பிகர் எக்கானமி வந்து பிகரான ஒரு பட்ஜெட்டை போடும். ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார மாநிலம் ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை அதிகப்படியான ஒரு பட்ஜெட்டை போடக்கூடியது இயற்கை. அப்போ அதிகப்படியான பாரோயிங்கும் வாங்குறது, அதிகப்படியான கடன்களை வாங்குறது நார்மலான ஒரு டேர்மினாலஜி இன் எக்கனாமிக்ஸில். அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களே? அது மட்டும் அல்லாமல் இங்க தமிழ்நாட்டினுடைய ஜிஎஸ்டிபியினுடைய டெப்ட் டு ஜிஎஸ்டிபி ரேஷியோ முப்பத்தி ஒரு விழுக்காடு தான் நான் முன்னமே சொன்ன மாதிரி இருக்குங்கும் போது, அது பஞ்சாப்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு விழுக்காடாகவும், ராஜஸ்தான்ல நாற்பது விழுக்காடாகவும், வெஸ்ட் பெங்கால்ல முப்பத்தி ஏழு விழுக்காடாகவும், கேரளால முப்பத்தி ஏழு விழுக்காடாகவும், ஹரியானால முப்பத்தி நான்கு விழுக்காடாகவும் இருக்குது. அப்போ தமிழ்நாடு வந்து நீங்க சொல்ற மாதிரி ரொம்ப அலார்மிங்காலாம் இல்லை, அது வந்து ப்ராப்பரா ஃபினான்ஸ் கமிஷனோடைய நார்ம்ஸ் படி தான் இருக்குது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக உறுதியாகிறது. இது எல்லாத்தையும் தாண்டி யூபி வந்து தமிழ்நாட்டை விட இரண்டு மடங்காக இரண்டாயிரத்தி பத்தாயிரத்து பத்தை கம்பேர் பண்ணும்போது டபுள் மடங்குல இருக்குது கடன் அப்படின்னு சொல்றீங்க. அதே மாதிரி யூபி வந்து தமிழ்நாட்டை விட இரண்டு மடங்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்துல வாங்கிக்கிட்டு இருந்துச்சு கடன். ஆனா இப்போ வந்து தமிழ்நாடு ரொம்ப ஹையர்ல இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா யூபி வந்து தமிழ்நாட்டினுடைய பாப்புலேஷனை விட மூணு மடங்கு அதிகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ லோ பாரோயிங், கடன்களை கம்மியாக வாங்கக்கூடிய உத்தரப்பிரதேஷ் வந்து என்ன சொல்லுது அதனோட இண்டிகேட்டர்? கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியா பண்றாங்க, பிசிக்கல் டிசிப்ளினால மட்டுமே இது கிடையாது அப்படிங்கிறது தெள்ளத் தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் இதை நீங்க மறுக்கிறீங்க. அப்போ தமிழ்நாட்டோடைய இந்த கடனை வாங்குறதுக்குரியதுக்கு எதற்காக அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது இல்லையா? அது மெயினாக சென்னை மெட்ரோவுடைய ஃபேஸ் டூ ப்ராஜெக்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு கம்ப்ளீட்டாக ஸ்டேட் ஃபண்டட். அதே மாதிரி டான்ஜெட்கோவுடைய ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டியினுடைய உற்பத்திக்கு மிக காரணியாக இருக்கக்கூடிய டான்ஜெட்கோவுக்கு ரீஸ்ட்ரக்சர் பண்றதுக்குரிய வாங்கின கடன்களும் இதுல அதிகம். அதே மாதிரி அதிகப்படியான கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் எதுல போயிருக்குதுன்னா ரோடு, போர்ட்டு, இண்டஸ்ட்ரி, அப்புறம் வெல்ஃபேர் ஆஃப் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டினுடைய இன்ஃப்ராவை டெவலப் பண்ணதுல இதுல அதிகப்படியான செலவினங்கள் அதிகமாக ஆயிருக்குது. அப்போ ஒரு கடனை வாங்குறது வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்றங்கும் போது அந்த கடன் வந்து கெட்ட கடன் கல்ல, எப்பவுமே ஒரு அசெட்டை டெவலப் பண்ணக்கூடிய ஒரு கடன் என்றைக்குமே நார்மலான எக்கனாமிக் டேர்ம்ஸ்ல ஒரு நன்மையான கடன் தான். அதையும் திருப்பி செலுத்துது பாத்தீங்களா. தமிழ்நாட்டுடைய இன்ட்ரெஸ்ட் பர்டன் வந்து ஹையா இருக்குதுங்கிறீங்க. அஃப்கோர்ஸ் அது ஹை தான். தமிழ்நாட்டினுடைய அந்த பாரோயிங் பவருக்கு தகுந்தாப்புல அதனுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹையா இருக்குது அப்படின்னா அதை ரீபே பண்றதும் ஜாஸ்தியாக இருக்குது. கடனை வாங்கின பின்னும் ஓடிட்டு போகாம அந்த கடனை திருப்பி திருப்பி செலுத்துகிறதுல மிக முக்கியமாக காரணியாக, மிக நம்பிக்கைக்குரிய காரணியாக அந்த கிரெடிட் வர்த்தினஸை மிகப்பெரிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு வைத்துக் கொண்டிருக்கிறது. அதுவும் இல்லாமல் வரலாறு பூர்வமாகவே தமிழ்நாடு வந்து ஒரு கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு மாநிலம். அவர்களுடைய உள்நாட்டு உற்பத்தியில மிக முக்கியமாக ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸுக்காக, ஹியூமனோட ரிசோர்ஸுக்காக, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக, தொழில் சார்ந்த இடங்களை வளப்படுத்துறதுக்காக, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வளப்படுத்துறதுக்காக, கனெக்டிவிட்டியை வளப்படுத்துறதுக்காக அதிகப்படியாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு மாநிலம்ங்கிறது தெள்ளத் தெளிவாக உங்களுக்கு புரிய வேண்டும். அதே மாதிரி நான் முன்னமே சொன்ன மாதிரி தான் இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து நிதியாண்டுகள்ல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாயை திருப்பி செலுத்தி இருக்கிறது தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம். அது போக உங்களுக்கு தமிழ்நாட்டினுடைய ஃபண்டமெண்டல் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களே. ஏன்னா நாங்க தமிழ்நாட்டில் மிக முக்கியமாக இந்தியாவில் மூன்றாவது இடத்துக்குள்ள மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ்ல தமிழ்நாடு இருக்கிறது. அதே மாதிரி டாப் த்ரீ இன் எக்ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறோம். அதே மாதிரி ஹையஸ்டா டேக்ஸை கொடுத்துட்டு மிச்ச ஒட்டுமொத்த உள்நாட்டுல அதிகப்படியான டேக்ஸ் தமிழ்நாட்டில் சார்பாக தான் கொடுக்கப்படுகிறது. அதுவும் இல்லாம ரொம்ப அதிகமான micro, small, medium enterprise, large medium enterprise போன்ற பல்வேறு கால சூழ்நிலைகளில் இண்டஸ்ட்ரீஸ் வாரியாக ஒரு பெரிய ஸ்ட்ராங் பேஸை இந்தியாவில் வைத்திருக்கிறது மிக முக்கியமாக தமிழ்நாடு தான். அப்போ இது அத்தனையும் காரணம் காட்டி வெறும் டெப்ட், வெறும் கடனை மட்டுமே ஒரு டோட்டல் வேல்யூவாக அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்றது வந்து ஒட்டுமொத்தமாக முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிற மாதிரி. இதை ஒரு டெப்ட் டு ஜிஎஸ்டிபி ரேஷியோவாக கணக்கிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அப்போ இவ்வளவு காரணிகளையும் வைத்துவிட்டு தமிழ்நாட்டை வந்து ஒரு அரசியல் சித்தாந்தங்களுக்காக நீங்கள் திருப்பியும் காங்கிரஸ்குள்ள இருந்துகிட்டே உள்ளுக்குள்ள இருந்துகிட்டு கல்லெறியக்கூடிய இந்த வேலையை நிப்பாட்ட வேண்டும். காங்கிரஸ் தலைமையகம் இவரை போன்ற ஆட்களை களை எடுக்க வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். ஏன்னா ஒரு கருத்தை வந்து கருத்தியலாக ஒரு டேட்டா கையில இருக்கும்போது பண்ண வேண்டிய ஒரு டேட்டா அனாலிட்டிக்ஸ்ல இருக்கக்கூடிய சேர்மன் அவர்களுக்கே இந்த நார்மலான ஒரு பேசிக் டேட்டா தெரியாத போது பாமர மக்களை இவர்கள் எப்பேற்பட்ட ஒரு சிந்தனைக்குள்ள தள்ள போறாங்கிறது மிக முக்கியமாக தமிழக அரசியல் களத்துல தேர்தலை நோக்கி இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில மிக முக்கியமாக இது வந்து ஒரு சித்தாந்த ரீதியான ஒரு போரை முன்னெடுத்திருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசாங்கத்துக்கு பெரிய ஒரு கேள்விக்குறி. அப்போ இவர்களை போன்றவர்களை காங்கிரசினுடைய தலைமை வந்து கண்டித்து அவர்களுக்கு இருக்க வேண்டிய ஒரு பொறுப்புணர்ச்சியை உண்டு பண்ண வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். மற்றொரு காணொலியிலும் உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் லீடர்ஸ் சேனலுடன். நன்றி.